நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
அட்சய பாத்திரம், காமதேனு, கற்பக விருட்சம் இவையெல்லாம் கேட்டவற்றை தரக்கூடியது. இவர்களும் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
வணக்கம். நாங்கள் மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி சூர்யா நகர். நாங்கள் இந்த தோல்பாவை கூத்து கலைஞர்கள். அது கணவர் நாடக கலைஞர். எனக்கு குழந்தை ஒன்று எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் தொழிலுக்கு செல்வதற்கு கொஞ்ச நாள் ஆகு இருப்பதால் நாங்கள் மிகவும் சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் இருக்கிறோம். பால் வாங்குவதற்கு காசில்லை. எங்களிடம் போதுமான வசதி வாய்ப்புகள் இல்லை. இந்த தள்ளுவண்டி ஒன்று வச்சிருக்கிறோம் சார். அந்த தள்ளுவண்டியில் ஒரு ஏதோ பிளாஸ்டிக் வியாபாரம் பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு உதவினை செய்து கொடுங்கள் சார். எங்களுக்கு அது ஒரு உதவியா இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சா நம்பருடா ஜோக்கா, அஞ்சா நம்பருடா ரைட்டா, அஞ்சா நம்பருடா, அஞ்சா நம்பர் பஸ்ஸை தேடி வந்தேன் சபையிலே ஜோக்கா, நின்றேன் சபையிலே ரைட்டா, வந்தேன் சபையிலே. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா, ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா, முன் குடும்பி சீவிக்கிட்டு வந்தேன் ஐயா, நான் மோட்டார விட்டிறங்கி வந்தேன் ஐயா, ராட்டினம் போட்டுக்கிட்டு வந்தேன் ஐயா, நான் ராஜ்யத்தை சுத்தி பார்க்க வந்தேன் ஐயா, செழிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சீர்சிறுத்த கோமாளி வந்தேன் ஐயா. போட் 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 வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி தீட்டையில, வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி தீட்டையிலே, யார் கொடுத்த சேலையடி இப்ப ஆளவட்டம் போடுதடி.
வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் உள்ள கள்ளிக்குடி கிராமத்தில் வந்து நாம் வந்து இருக்கோம். இந்த அம்மா, இவங்க பேர் வந்து கண்ணம்மா. இவங்க வந்து தோல்பாவை கூத்து கலைஞர் மற்றும் நடன கலைஞர். இவங்க இவங்களுடைய கலைகளும் மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வர்றதுங்கிறது தான் ஒரு ஒரு வேதனைக்குரிய விஷயம். அப்போ இந்த கலைகள் அழிஞ்சிட்டு வர்றதுனால இவங்களுடைய வாழ்வாதாரமும் வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. கற்பக விருட்சம் அறக்கட்டளையில் வந்து அவங்க வாழ்வாதார உதவிக்காக அவங்க வந்து கேட்டிருந்தாங்க.
வருகிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திரு ஆரவ் நாயர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கள்ளிக்குடியை சேர்ந்த திருமதி முத்துக்கண்ணம்மா அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக தொழில் தொடங்குவதற்காக இந்த வியாபார பொருட்களை
இன்னைக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான நன்கொடை கொடுத்தவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆரவ் நாயர், லாவண்யா சுப்பிரமணியம், ஷானி நாயர் இவங்க தான் வந்து இதுக்கான இதுக்கான நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க மூணு பேருக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாகவும் இந்த முத்துக்கண்ணம்மா அவங்களுடைய குடும்பம் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்கள் மிகவும் சாப்பாட்டிற்கு கூட இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் சார்ன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால இன்னைக்கு எங்களுக்கு சார் வந்து கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சென்னை அறம் செய்ய பழகு அந்த அறக்கட்டளையில் இருந்து எங்களுக்காக இந்த பிளாஸ்டிக் பொருள்கள் வாங்குவதற்கு எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு சார் அவர்களுக்கு எங்களுக்கு கோடான கோடி நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். பொருள்கள் அனைத்துமே வாங்குவதற்காக உதவி எங்களுக்கு செய்த நன்கொடையாளர்கள் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எங்களது முருகன்ராவ் தோல்பாவை கூத்து கலைக்குழுவினர்களாகிய நாங்கள் கிராமிய மற்றும் நாடக கலைஞர் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் கோடான கோடி வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் மென்மேலும் சீரும் சிறப்புமாக நோய் நொடியின்றி சீரும் சிறப்புமா செல்வத்துடன் நீடோடி காலம் அவர்கள் குழந்தைகளும் பெரிய பெரிய வேலைகளுக்கு இருந்து அவர்களும் உதவி எங்க இல்லை எங்களை அவங்க எங்களை போன்று இல்லாதவர்களுக்கும் செய்ய வேண்டும். அவர்களுக்கு நன்கொடையாளர்களுக்கு எங்களது கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு இரநூறுபா முந்நூறுபா அந்த மாதிரி வியாபாரம் பார்த்து ஏதோ நாங்கள் சாப்பாட்டிற்கு வைத்துக் கொள்வோம் சார்.
இந்த உதவி மூலமாக இந்த அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோட வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறி வரணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. இதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் சாருக்கும் இந்த குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி தீட்டையிலே யார் கொடுத்த சேலையடி இப்போ ஆலவட்டம் போடுதடி போடு. வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி தீட்டையிலே யார் கொடுத்த சேலையடி இப்ப ஆலவட்டம் போடுதடி.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.